மகா பெரியவா சரணம் தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று தலைப்பு மூன்று மதம் கட்டுரை இருபத்தி நான்கு மனிதனும் மிருகனும் மனிதனும் மிருகமும் மிருகங்கள் குறுக்கு வளர்கின்றன ஹரிசாந்தலா வளர்கின்றன இதனாலேயே அவற்றுக்கு திரியக் என்று பெயர் இதற்கு மாறாக உயர்ந்து மேல் நோக்கி வளர்கின்ற மனிதன் மற்ற பிராணிகளை காட்டிலும் மேலான நோக்கத்தை பெற வேண்டும் இப்படி செய்தால் இவன்தான் சகல ஜீவ இனங்களையும் விட அதிகமான சுகத்தை அனுபவிக்கலாம் ஆனால் நடைமுறையிலோ அவற்றை விட அதிகமான துக்கத்தை தான் நாம் அனுபவிக்கிறோம் மிருகங்களுக்கு நம்மை போல் இத்தனை காமம் இத்தனை கவலை இத்தனை துக்கம் இத்தனை அவமானம் இல்லை எல்லாவற்றுக்கும் மேலாக அவற்றுக்கு பாபமே இல்லை பாவங்களை செய்து துக்கங்களை நாம் தான் அனுபவிக்கிறோம் ஒரு வழியில் பார்த்தால் மிருகங்களுக்கு கொடுத்திருக்கும் சௌகரியங்களை சுவாமி நமக்கு கொடுக்கவில்லை என்று தோன்றும் நம்மை யாராவது அடித்தால் திருப்பி அடிக்க ஓர் ஆயுதமும் நமக்கு இல்லை மாட்டை அடித்தால் அதற்கு கொம்பு கொடுத்திருக்கிறார் அதனால் திருப்பி முட்ட வருகிறது புலிக்கு நகம் கொடுத்திருக்கிறார் நமக்கு கொம்பு இல்லை நகம் இல்லை குளிர் குளிரிலிருந்து காப்பாற்றி கொள்ள ஆட்டுக்கு உடம்பில் போர்வை வைத்திருக்கிறார் வேறு மிருகங்களுக்கும் போர்வை வைத்திருக்கிறார் மனிதன் ஒருவனைத்தான் வலித்து விட்டிருக்கிறார் யாராவது அடிக்க வந்தால் எதிர்க்க முடியவில்லை குதிரைக்கு கொம்பு இல்லாவிட்டாலும் ஓடுவதற்கு வேகம் கொடுத்திருக்கிறார் அதுவும் நமக்கு இல்லை இருந்தாலும் சுவாமி மனிதனுக்குத்தான் புத்தியை அதிகமாக வைத்திருக்கிறார் குளிரில் இருந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் மற்ற பிராணிகளின் போர்வையை இவன் பறித்து கொண்டு விடுகிறான் கம்பளியாக நெய்து கொள்கிறான் வேகமாக போக வேண்டுமா வண்டியிலே குதிரையை கட்டி அதன் வேகத்தை உபயோகப்படுத்திக் கொள்கிற சாமர்த்தியத்தை இவனிடத்தில் சுவாமி வைத்திருக்கிறார் தன் சரீரத்திலேயே தற்காப்பு இல்லாவிட்டாலும் வெளியிலிருந்து தினுசு தினுசான ஆயுதங்களை படைத்துக் கொள்கிறான் இவ்வாறாக புத்தி பலம் ஒன்றை மட்டும் கொண்டு மற்ற ஜீவராசிகள் சடப்பிரபஞ்சம் எல்லாவற்றையும் மனிதனே ஆளுகிறான் மிருகன் மிருகம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராந்தியத்தில்தான் இருக்கும் பிரதேசத்து கரடி நம் ஊரில் வாழாது இங்குள்ள யானை அங்கே வாழாது ஆனால் மனிதன் உலகம் முழுவதும் வாழ்கிறான் அங்கங்கே அவன் தன் புத்தியை உபயோகப்படுத்தி தனக்கு சாதகமான சூழ்நிலையை செய்து கொள்வான் என்று இப்படி விட்டிருக்கிறார் இந்த உயர்ந்த புத்தியை வைத்துக்கொண்டு கொண்டு மனிதன் கஷ்டப்படுகிறான் துக்கப்படுகிறான் பிறந்து விட்டதனாலே இவ்வளவு கஷ்டம் இனி பிறக்காமல் இருக்க வேண்டுமானால் என்ன பண்ணுவது பிறப்புக்கு காரணம் என்ன நாம் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறோம் அதற்கு தண்டனையாக இத்தனை கசேடி வாங்க வேண்டும் என்று விதித்திருப்பதால் இந்த உடம்பை எடுத்து அவற்றை வாங்குகிறோம் பத்து அடி ஆன பிறகு இந்த உடம்பு போய்விட்டால் இன்னொரு உடம்பு வருகிறது பாக்கி அடியை அந்த உடம்பு வாங்குகிறது கர்மத்தினால் பாபத்தை செய்வதனாலேயே ஜனனம் வருகிறது காரியம் எதுவும் பண்ணாமல் இருந்துவிட்டால் ஜனனம் இல்லை கோபத்தினாலேயே பல பாபங்களை செய்கிறோம் கோபத்துக்கு காரணம் ஆசை காமம் முதலில் காமத்தை ஆசையை ஒழிக்க வேண்டும் பற்றை நிறைய வளர்த்து கொண்டு காரியம் செய்யாமல் இருப்பது என்றால் முடியாது பற்றை ஒழித்து விட்டால் பாவம் செய்யாமல் இருக்கலாம் ஆசைக்கு காரணம் என்ன நம்மை தவிர இன்னொன்று இருப்பதாக எண்ணுவதால் அதனிடம் ஆசை வருகிறது உண்மையில் சாந்தமாகிய ஒரே சிவமே எல்லாமாக இருக்கிறது ஒரு மாடு கண்ணாடியில் தன்னை பார்த்துவிட்டு இன்னொரு மாடு இருப்பதாக நினைத்து அதை போகிறது ஒரு மனிதன் தன் பிரதிபிம்பத்தை பார்க்கிறான் இன்னொரு மனிதன் இருக்கிறான் என்று அவன் நினைக்கிறானா இரண்டும் ஒரே பொருள் என்பது அவனுக்கு தெரிந்து சாந்தமாக இருக்கிறான் இப்படியாக நாம் பார்க்கிற அனைத்துமே ஒன்றுதான் இரண்டாவது என்று எண்ணினால் ஆசை வரும் ஆசை வருவதனால் கோபம் வருகிறது கோபம் வருவதனால் பாபங்களை செய்கிறோம் அதனால் ஜன்மம் உண்டாகிறது எல்லாம் ஒன்று என்ற ஞானம் நமக்கு வந்துவிட்டால் வேறு பொருள் இல்லாததுனாலே ஆசை இல்லை கோபம் இல்லை பாபமில்லை காரியமில்லை ஜனனம் இல்லை துன்பமும் இல்லை இந்த ஞானத்தை எப்படி பெறுவது நம்மை பெற்ற அம்மா உடம்புக்கு பால் கொடுப்பால் அறிவுக்கு ஞானப்பால் கொடுப்பவள் அம்பாள் தான் ஞான ஸ்வரூபமே அவள் அவளுடைய சரணார விந்தத்தை கெட்டியாக பற்றி கொண்டு அவளுடைய ஸ்வரூபத்தோடு நம்மை நாம் கரைத்தாலே ஞானம் வரும் மனிதன் அப்போது தெய்வம் ஆவான் முதலில் மனிதனை மிருகமாக இல்லாமல் மனிதனாக ஆக்க வேண்டும் அப்புறம் அவனை தெய்வமாகவே உயர்த்திவிட வேண்டும் இந்த குறிக்கோளுடன் தான் சகல மதங்களும் உண்டாகியிருக்கின்றன சித்தாந்தம் தத்துவங்களில் அவற்றுக்குள் எத்தனை பேதம் இருந்தாலும் இருக்கிற மாதிரி மனுஷனை ஒரே காம குரோதாதிகளுடன் இருக்க விடக்கூடாது இவனை நல்லவனாக ஆக்கி அன்பு அடக்கம் சாந்தம் தியாகம் முதலிய குணங்கள் உள்ளவனாக பண்ண வேண்டும் என்பதில் எல்லா மதங்களும் ஒரே குரலில் தான் பேசுகின்றன காஞ்சி ஜெயஜயசங்கர காமகோடி காமகோடிசங்கர